ஆமா மீனா, தங்க நகைதான்.
போட்ட நகை எல்லாமே தங்க நகை தான், எங்களுக்கு 80 பவுன் நகை வேணும் அப்படின்னு பாக்கியம் அடித்து பேசுகிறாங்க. நீங்கள் போட்டதில் 8 பவுன் தான் தங்க நகை அப்படின்னு மீனா உண்மையை உடச்சி சொல்லிடுறாங்க. அதனால் மயிலை வந்து வர சொல்லுங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிடுறாங்க. மயில் வந்தோடனே அவங்க அம்மா மயில்கிட்ட நான் சொல்கிற மாதிரி சொல்லு, அப்படின்னா தான் நீ சரவணா கூட வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் போய் சொல்ல சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கதிர் வந்து ராஜியை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கதிர் ராஜி வந்ததுக்கப்புறம் நம்ம மயில்கிட்ட இன்ஸ்பெக்டர் வந்து விசாரிக்கிறாங்க. உங்கள் அம்மா சொல்கிறது உண்மையா, நீ கல்யாணம் பண்ணி போகும்போது 80 சவரன் நகை போட்டு போனையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எங்கள் அம்மா சொன்னது உண்மை, நான் தங்க நகை போட்டு தான் போனேன் அப்படின்னு மயில் வந்து பொய் சொல்லிடுறாங்க. அதை கேட்டு மீனா ராஜி ஷாக் ஆகுறாங்க. அன்னைக்கு தாலி பிரித்து கோர்த்த அன்னைக்கு மொட்டை மாடியில் என்ன நினச்சின்னு எங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும், உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு மீனாவும் ராஜியும் கேட்குறாங்க. நம்ம மயில் வந்து இல்லை நான் தங்க நகை தான் போட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அப்பயும் பொய் சொல்கிறாங்க. இன்றைக்கி பேசினது எல்லாமே அன்றைக்கி ஃபோட்டோ வீடியோ எடுக்கும்போது வீடியோ ரெக்கார்ட் ஆகிருக்கு. அந்த வீடியோவை போட்டு காமிச்சா நீங்கள் எல்லாம் தான் ஜெயிலுக்கு போவீங்க அப்படின்னு மீனா பிளான் பண்ணிடுறாங்க. நமக்கு ராஜியும் வந்து ஆமான்னு சொல்கிறாங்க. உங்கள் மாமா மேலே உண்மையான பாசம் வச்சுருந்தீங்கன்னா அவர் முகத்தை பார்த்து சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம ராஜி மயில்கிட்ட கேட்குறாங்க. மயில் வந்து இப்போயாவது உண்மையை சொல்லுவாங்களா அப்படின்னு அடுத்த ஒரு எபிசோடை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.